ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள், ஆனி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் தடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கதறி அழுதாலும் ஒரு சில விஷயங்களை தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க பெறப்போகிறது? அவங்களுக்கு வந்து இந்த காலம் அப்படிங்கிறது மிக மிக பார்த்தோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு, கிரக மாற்றத்தினுடைய காரணமாக இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உறுதிப்பாடு, விடாமுயற்சி இது எல்லாமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதீத தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் திகழவும் ஆரம்பிச்சிடுவீங்க. எல்லா விஷயத்திலையுமே அச்சமற்றவர்களாகவும் எந்த சவாலையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. இதனால் உங்கள் மேலே வந்து மேலதிகாரிகள் அவர்களுக்கு அசாதாரண இலக்கையும் அப்படி இல்லைன்னா வேலையில பெரிய திட்டங்களையும் ஒதுக்கினாலும் நீங்கள் அவற்றை திருப்திகரமாகவும் சரியான நேரத்திலையும் முடிச்சு பாராட்டையும் பெறுவீங்க. சரியான முடிவுகள் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, தங்களுடைய தொழில் வாழ்க்கை, வணிக வாழ்க்கை விவகாரங்களில் லாப பாதையில செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக வருமானமும் தங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி நிதி, தனிப்பட்ட மற்றும் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி பண்ணுவீங்க. குடும்ப பொறுப்புகளை திறம்பட நிர்வகிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலையில பணி அனுபவம் கொண்ட மூத்தவர்களை விடவும் பதவி உயர்வுகளை பெறவும் வாய்ப்புகளை நீங்க அணுகுவீங்க. நீங்க தங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்துல புதிய யோசனைகள் மற்றும் மாற்றங்களை மேற்கொண்டு லாபத்தின் அடிப்படையில் செல்வீங்க. எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் தங்களுடைய இலக்குகளை அடைகிறதுல உறுதியாகவே இருப்பீங்க. அதே மாதிரி இயற்கையான தலைமைத்துவ குணங்கள், அனைவரையும் உள்ளடக்கிய தத்துவம் மற்றும் முன்னேறும் போக்கு ஆகியவற்றை கொண்ட தங்களுக்கு இந்த காலம் மிகப்பெரிய யோகமான காலமாகவும் அமையப்பெறப்போகிறது.
அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் முழுவதும் ஒரு நல்ல நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களின் விடாமுயற்சி, தைரியம், முன்முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் தனிப்பட்ட உங்களுடைய நிதி சிக்கல்களில் இருந்து முற்றிலுமாக நீங்கள் வெளிப்பட போகிறீங்க. போட்டித் தேர்வுகள், நேர்காணல்களில் பெரும் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளை சிறிய முயற்சியுடன் முழுமையாக சமாளிக்கக்கூடிய திறமைகளையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதிக அளவிலான தொலைநோக்கு பார்வை, அடக்கம் மற்றும் லாப நஷ்டங்களை சமநிலைப்படுத்தக்கூடிய தத்துவம் ஆகியவை தங்களிடம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு பிரச்சனையையும் விடாமுயற்சியுடன் தீர்ப்பீங்க. தங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் போட்டியாளர்களை விட மேலான நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வாழ்க்கையில பல சவால்களையும் சிக்கல்களையும் சந்திக்க நேரிடும். ஆனாலும் இவற்றை கடந்து உச்சத்திற்கு உங்களால் உயரவும் முடியும். அதே சமயம் மிகவும் வலிமையானவராக நீங்க திகழ்வீங்க. இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை, நிதி நிலைமை அடிப்படையில் உச்சத்தை அடையவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தைரியம், வீரம், இலக்கு நிர்ணயம் செய்யறது, லட்சியம் போன்ற குணங்கள் எந்த ஒரு சவாலையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பவையாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் விடாது துரத்தக்கூடிய ஒரு விதமான மரண பயம் தங்களை ஆட்கொள்ளவே செய்யும். இருப்பினும் மனக்குழப்பத்தையும் மரண பயத்தையும் அகற்றிக்கொள்ள தினமும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் வேலைக்கு செல்வதற்கு முன்பாக ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து போனீங்க அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு சுபமாக அமையப்பெறும். எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவுக்கு நீங்க வெளிவருவதற்கான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு காட்டவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு வழியாக சரியாக ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரத்துல பார்ட்னரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிரமத்திற்கு ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. 4 பேர் மத்தியில தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்துல உங்களுடைய உயர்வு அடுத்தவர்களை பொறாமப்படவும் செய்யலாம். அந்தஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறப்போகிறது.
தோல்வி தோல்வி அப்படின்னு பார்த்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இருந்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. எதிர்பாராத பயணங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய சேமிப்பும் கரைய ஆரம்பிக்கலாம். சில பேர் தனிமையின் மூலமா நிறைய விஷயங்களை சிந்தித்து செய்த தவறுகளை உணர ஆரம்பிப்பீங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாக ஆரம்பிக்கும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்க பெறப்போகிறது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் கொஞ்சம் சோம்பேறித்தனமான காலமாகவே இருக்கும். அதே போல தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மனக்குழப்பம், மன பயம் போன்றவை இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களை வெளிப்படையாக பேச மாட்டீங்க. எல்லா பிரச்சனைகளையும் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறதுனால அன்றாட வேலை சரியாக நடக்காது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்து கொள்ளும் அப்படிங்கிறதற்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தை நீங்க கடக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த பழமொழி மட்டும்தான் உங்களுக்கான உங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ரெஷர், உடல் உபாதைகளை உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. திறமையோடு செயல்பட ஆரம்பிங்க. வேகத்தை விட விவேகம்தான் உங்களிடம் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் பயம் இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையும் துணிச்சலோடு செய்து முடிச்சிடுவீங்க. உங்களை பார்த்து சில பேர் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கற்றும் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவும் ஆரம்பிக்கலாம்.
இந்த நேரத்தில் உங்களுடைய ஆடம்பர தேவைக்கான பொருட்களை வாங்குவதற்காக அதிகமாக செலவழிக்க நினைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய நடத்தை மற்றும் பேச்சு இரண்டையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இந்த காலம் நீங்கள் ஈகோ மற்றும் கோபத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு காலம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முன்பை விட இந்த காலம் கொஞ்சம் சவாலானதாகவும் இருக்க பெறலாம். இந்த நேரத்தில் துணைவியின் உடல் நலத்துடன் உங்கள் உடல் நலத்தையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வேலையில் மூத்தவர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்கள் தங்கள் இலக்குகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இந்த நேரத்தில் உடல்நலம் நன்றாகவே இருக்கும். வேலையில் வெற்றி மன உறுதியை அதிகரிக்கலாம். ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். இது மன அமைதியை தரும். அதே சமயம் இந்த நேரத்தில் குடும்பத்துடன் யாத்திரை செல்ல திட்டமிடுறவங்க தாராளமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறுகிறது. யாரையும் இந்த நேரத்தில் கண்மூடித்தனமாக நம்புறதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு பெரிய முடிவையும் திடீரென்று எடுப்பதற்கு பதிலாக அதை கவனமாக எடுப்பது அவசியமாகிறதுங்க.
உங்களுடைய வாழ்க்கை முறையாக சரியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் உடல்நலம் மோசமடையலாம். இந்த நேரத்தில் பருவகால நோய்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாகுதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு பழைய நோயும் வெளிப்படவும் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் காதல் உறவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் சில பல விஷயங்களில் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கும். அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில் சில நேரங்களில் தடைகளும் வரலாம். அதனால் கவனமாக வேலை செய்து முடிக்கிறது நல்லது. கூட்டு தொழில் செய்கிறவங்க பண விஷயங்களை சரியாக கையாள்வது நல்லது. மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டுங்க. பணத்தை கவனமாக செலவு செய்ய பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் பண பிரச்சனையும் வரலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் உங்களுடைய நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கலாம். துணிச்சலோடு செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பண விஷயங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் மேலும் சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளவும் நேரிடலாம்.